இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, கத்தோலிக்க திருச்சபையின் மறை திரட்டு என்ற ஒரு புத்தகம், Catechism of the Catholic Church, அதில் இருநூத்தி அறுபத்தி ஆறாவது எண் கொண்ட ஒரு பத்தி இவ்வாறு இன்றைய விழாவை பற்றி சொல்லுகின்றது. மூன்று ஆட்களாக இருக்கும் ஒரே கடவுளை, அதாவது ஒற்றுமையான மூன்று ஆட்களை நாம் வழிபடுகின்றோம். ஆள் வகையில் தந்தை, மகன், தூய ஆவி ஆகியோர் தனித்தனி நபர்களாக விளங்குகின்றனர். ஆனால் கடவுள் தன்மையில் மூவரும் ஒன்றாக இருக்கின்றனர். அவர்கள் மாட்சிமை சரி நிகரானதாகவும் அவர்களுடைய மேன்மை இணைந்து என்றும் நிலைத்திருக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது என்று இந்த நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையின் மறைக்கல்வி புத்தகம் இவ்வாறு சொல்லுகின்றது. அன்பிற்குரியவர்களே, இன்றைய மூவொரு இறைவனுடைய பெருவிழா ஒரு புதிர் விழா, ஒரு விந்தையான ஒரு விழா என்றும் நாம் சொல்லலாம். நாம் சிறு பிள்ளையாக பள்ளிக்கு சென்ற பொழுது நாம் படித்திருக்கின்றோம், one plus one plus one equal to three என்று படித்திருக்கின்றோம். ஆனால் இல்லை இல்லை, one plus one plus one equal to one, ஒன்றுதான் என்று இன்றைய விழா நமக்கு எடுத்து சொல்லுகின்றது. நாம் புதுநன்மை பெற்ற பொழுது மறைக்கல்வி படித்திருப்போம். சின்ன குறிப்பிடம், பெரியவர்களுக்கு சின்ன குறிப்பிடம் படித்திருப்போம். இப்பொழுது உள்ளவர்களுக்கு அது திருமறை சுவடி என்று சொல்லப்படுகின்றது. அதில் இன்றைய இந்த மூவொரு இறைவனை பற்றி எளிமையாக எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் கேள்வி பதில் வடிவில் அது இருக்கும். அதை இப்பொழுது நாம் சிறிது நினைத்து பார்ப்போம்.
நான் மீண்டும் உங்களுக்கு அதை ஞாபகப்படுத்துகின்றேன். தந்தை கடவுளா? ஆம், கடவுள். மகன் கடவுளா? ஆம், கடவுள். தூய ஆவியார் கடவுளா? ஆம், கடவுள். மூவரும் மூன்று கடவுள்களா அல்லது ஒரே கடவுளா? ஒரே கடவுள். நினைச்சு பாருங்க, நீங்க சின்ன குறிப்பிடத்தில் படித்தது. எப்படி ஒரே கடவுள்? மூன்று பேருக்கும் ஒரே ஞானம், ஒரே வல்லமை, ஒரே இறை இயல்பு இருப்பதால் மூவரும் ஒரே கடவுள்தான். ஞாபகம் வருதா? இதுதான் இன்றைய விழாவினுடைய மூவர் கடவுளுடைய சிறிய விளக்கம். கத்தோலிக்க திருச்சபையில், அதாவது நம்முடைய திரு அவையில் நாம் விசுவசிக்கின்ற மறைபொருட்களுள் நிறைய மறைபொருட்கள் இருக்கின்றது, வெளிப்படுத்தப்பட்ட மறைபொருட்கள். அவைகளுள் முக்கியமானதும் சற்று புரிந்து கொள்ள முடியாததுமாக இருப்பது இந்த மூவரு கடவுளுடைய மறைபொருள். ஆனால் இந்த வெளிப்படுத்தப்பட்ட இந்த மறைபொருளை நாம் ஒவ்வொரு நாளும் பல நேரங்களில் பயன்படுத்துகின்றோம். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலாக இருக்கட்டும் அல்லது நாம் சொல்லுகின்ற ஜெபமாக இருக்கட்டும், எதையுமே நாம் என்ன செய்கின்றோம்? தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே என்று ஆரம்பிக்கின்றோம். முடிக்கின்ற பொழுதும் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே என்று முடிக்கின்றோம். இந்த மூவரு இறைவனுடைய மறைபொருள் புரிந்து கொள்ள சற்று கடினமாக இருந்தாலும் சில பேர் நினைக்கலாம், இது புரிந்து கொள்ள முடியாத ஒரு மறைபொருள், ஆகவே இது நம்முடைய விசுவாச வாழ்விற்கு, நம்முடைய ஆன்மீக வாழ்விற்கு ஒரு தடைக்கல்லாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் வரலாம். அதாவது கடவுள் புரிந்து கொள்ளப்பட முடியாதவர், கடவுள் அறிந்து கொள்ளப்பட முடியாதவர். ஆகவே இது என்னுடைய ஆன்மீக வாழ்விற்கு ஒரு தடைக்கல்லாக இருக்குமோ என்று நம்மிலே பலர் நினைக்கலாம். கிடையாது. இந்த மறைபொருட்கள் தாம் நமக்கு நம்முடைய விசுவாச வாழ்க்கையில் நிலைத்து நிற்க உதவி செய்கின்றது.
ஆகவே இறை இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, இந்த மூவரு இறைவனுடைய மறைபொருளை பற்றி விளக்க முடியாது. ஆனால் சில அடிப்படை தகவல்களை நான் உங்களுக்கு தருகின்றேன். முதலில், இந்த மூவரு இறைவன் என்ற வார்த்தை நம்முடைய விவிலியத்தில் இருக்கின்றதா? இல்லை என்றுதான் பதில் வரும். சரி, அப்படின்னா விவிலியத்தில் நேராக மூவரு கடவுள் என்ற வார்த்தை கிடையாது. அப்ப இந்த வார்த்தையை யார் உருவாக்கியது? நாம் இன்று வரை பயன்படுத்துகின்ற மூவரு கடவுள், மூவரு கடவுள் என்று தம திருத்துவம் என்று சொல்லுகின்றோம், மூவரு இறைவன் என்று சொல்லுகின்றோம். அப்ப இந்த வார்த்தையை, மூவரு இறைவன் என்ற வார்த்தையை உருவாக்கியது யார்? திரு அவையின் தந்தையாக இருந்து புனிதராக மாறிய தெர்த்தூலியன் என்ற ஒரு புனிதர்தான் முதன் முதலில் மூவரு கடவுள் என்ற வார்த்தையை தன்னுடைய எழுத்துக்களில் பயன்படுத்தினார். இவர் கிபி நூற்றி ஐம்பத்தி ஐந்து முதல் இருநூத்தி முப்பது வரை வாழ்ந்தவர். தந்தை, மகன், தூயாவி மூவரும் ஒரே இயல்பு கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரே ஆள் இல்லை, மூன்று ஆட்களாக இருக்கின்றார் என்று இந்த திரு அவையின் தந்தை தெர்த்தூலியன், புனித தெர்த்தூலியன் வரையறுத்தார். சரி, இந்த படிப்பினை, அதாவது மூவரு கடவுள் என்பது எப்பொழுது வரையறுக்கப்பட்டது? இவர் தன்னுடைய புத்தகங்களிலே எழுதினார். இது எப்பொழுது வரையறுக்கப்பட்டது என்றால், இவருக்கு பிறகு ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டு கழித்தே வரையறுக்கப்பட்டது. அது எப்பொழுது? ஏரியஸ் என்ற ஒரு ஆயர் இயேசு கடவுள் அல்ல, மாறாக கடவுளுடைய முதல் படைப்பு, இயேசு கடவுள் அல்ல, மாறாக கடவுளுடைய முதல் படைப்பு என்ற ஒரு தப்பறையை போதித்தார். தவறான கருத்தை சொன்னார். இதை நிராகரிக்க கிபி முன்னூற்றி இருபத்தி ஐந்து புனித அத்தனேசிய அத்தானேசியஸ் அத்தனாசியுஸ் தலைமையில் நைசியா மாமன்றம் கூடியது, அதாவது முன்னூற்றி இருபத்தி அஞ்சில் மூவரு கடவுள் என்ற படிப்பினையை இந்த நைசீரியா மாமன்றத்தில் வரையறுக்கப்பட்டது. அதைத்தான் இன்று வரை நாம் நம்முடைய நம்பிக்கை அறிக்கையிலே சொல்லுகின்றோம். இதில் தந்தை, மகன், தூய ஆவி மூவரும் கடவுளே, மூவரும் சமமானவர்கள், இவர்களுள் எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த நம்பிக்கை அறிக்கையில், அதாவது முன்னூற்றி இருபத்தி அஞ்சில் நைசியா என்ற இடத்தில் கூடிய இந்த கூட்டத்தில் வரையறுக்கப்பட்டது இதுதான். தந்தை கடவுளை குறித்து விண்ணகம் மண்ணகம் காண்பவை காணாதவை யாவும் படைத்த எல்லாம் வல்லவர் தந்தை. மகன் கடவுளை குறித்து இவர் எல்லா காலங்களுக்கு முன்பே தந்தையிடமிருந்து பிறந்தார், இவர் உதித்தவர், உண்டாக்கப்பட்டவர் அல்ல. தூய ஆவியார் கடவுளை குறித்து தந்தையிடமிருந்தும் மகனிடமிருந்தும் புறப்பட்டு வரும் ஆண்டவர் உயிர் அளிப்பவர் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. சரி, இப்ப இந்த நைசியா மாமன்றத்தில் இது வரையறுக்கப்பட்டது. இப்படி மூவரு கடவுள் படிப்பினைக்கு விவிலியத்தில் ஏதாவது ஆதாரங்கள் உண்டா என்றால் நேரடியான ஆதாரங்கள் இல்லை. மாறாக மறைமுகமாக சில ஆதாரங்கள் இருக்கின்றன. அதை நான் இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன். முதல் ஆதாரம் தொடக்க நூல் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். கடவுள் மனிதனை படைத்ததை பற்றி. மனிதரை படைப்பதற்கு முன் கடவுள் மானிடரை, இது இங்கே தான் நீங்கள் நல்லா கவனிங்க, கடவுள் மானிடரை நம் உருவிலும், அந்த நம் ஞாபகத்தில் வைத்துக்கொள், நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம் என்று அந்த வசனம் சொல்லுகின்றது. கடவுள் ஒருவர்தான். ஆனால் இங்கு பயன்படுத்தப்படும் நம் என்ற சொல் அவர் ஒரு குழுமமாக இருந்து செயல்படுவதை குறிக்கின்றது. இரண்டாவது வசனம் மத்தேயு எழுதிய நற்செய்தி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினேழு வரை உள்ள வசனங்கள். இது எதை பற்றி என்றால் இயேசு திருமுழுக்கு பெற்றதை பற்றி. இதில் மூவரு கடவுளின் மூன்று ஆட்களுடைய பணியையும் நாம் பார்க்கலாம். இங்கு இயேசு இரண்டாவது ஆள் திருமுழுக்கு பெறுகின்றார். மூன்றாவது ஆளாகிய தூய ஆவி புறா வடிவில் இறங்கி வருகின்றார். தந்தை என்ன சொல்லுகின்றார்? இவரே என்னுடைய அன்பார்ந்த மைந்தர் என்று சொல்லுகின்றார். ஆகவே இந்த இடத்திலும் மறைமுகமாக கடவுள் ஒரு குழுமமாக இருக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவி என்ற ஒரு குழுவாக, ஒரு குடும்பமாக இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே பவுலடிகளார் மூவரு கடவுளுடைய வாய்ப்பாட்டை சொல்லி அந்த கொரிந்து மக்களை வாழ்த்துகின்றார். என்ன சொல்லுகின்றார்? அதைத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே சொல்லுகின்றோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் என்றும் உங்களோடு இருப்பதாக என்று. ஆகவே மூவரு கடவுளை பற்றி புனித பவுலடிகளாரும் தன்னுடைய கடிதத்திலே சொல்லுகின்றார். நான்காவதாக மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இதில் என்ன வாசிக்கின்றோம் என்றால், எனவே நீங்கள் போய் எல்லா இனத்தாரையும் சீடராக்குங்கள், தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்று இயேசுவின் கட்டளையை பதிவு செய்யும் நற்செய்தியாளர் மத்தேயு நற்செய்தியாளர் ஏற்கனவே பயன்பாட்டில் இருந்த மூவரு கடவுள் திருமுழுக்கு வாய்ப்பாட்டையே இங்கு அவர் பயன்படுத்துகின்றார். ஆகவே இறைவன் மூன்று ஆட்களாக ஒரு குடும்பமாக இருக்கின்றார் என்பதற்கு மறைமுகமாக நிறைய சான்றுகள் விவிலியத்திலே இருக்கின்றன. சரி, தந்தையினுடைய பண்பு அன்பு, மகனுடைய தனி பண்பு அருள், தூய ஆவியாரின் தனி பண்பு நட்புறவு. தந்தை நம்மை அன்பு செய்து பாதுகாக்கின்றார். மகனாகிய இயேசு கிறிஸ்து தமது அருளால் நம்மை மீட்டு கொண்டிருக்கின்றார். தூய ஆவியார் தமது நட்புறவால் நம் உள்ளத்தில் குடியிருந்து நமக்கு புத்துயிர் அளிக்கின்றார். நாமும் இணைந்து செயல்படும் பொழுது மூவரு கடவுளை நம்மிலே நாம் பிரதிபலிக்க வைக்கின்றோம். ஆகவே இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்குரியவர்களே, மூவரு கடவுள் ஒற்றுமையின் அடையாளமாகவும் சமத்துவத்தின் சங்கமமாகவும் ஒருங்கிணைந்து செயல்பாடாகவும் அமைகின்றனர். தந்தை, மகன், தூய ஆவி என்றும் கூட்டு தத்துவம் நம்மிலே இருக்கும் பகைமை எண்ணங்களை நீக்குவதாகவும் சுயநலத்தை அகற்றுவதாகவும் அமைய இந்த திருப்பலியிலே வேண்டுவோம். அப்படி செயல்படுகின்ற பொழுது தினமும் நாம் சொல்லும் தந்தை மகன் தூய ஆவியார் என்ற ஜெபத்திற்கு ஒரு பொருள் இருக்கும். ஆகவே கடைசியாக நான் சொல்லுகின்றேன், மூவொரு கடவுள் விவாதத்திற்கு உட்பட்டவர் அல்லர், மாறாக வாழ்ந்து காட்டப்பட வேண்டியவர். மூவொரு கடவுள் ஆராயப்பட வேண்டியவர் அல்லர், மாறாக அனுபவிக்கப்பட வேண்டியவர். மூவொரு கடவுள் அலசி பார்க்க வேண்டியவர் அல்லர், மாறாக அன்பு செய்யப்பட வேண்டியவர். மூவொரு கடவுள் புரிந்து கொள்ள முடியாத ஒரு புதிர் அல்ல, மாறாக புது வாழ்வை நமக்கு கொடுக்கக்கூடியவர். வேறுபடுத்தப்பட வேண்டியவர் அல்லர், மாறாக அந்த இறைவன் ஒற்றுமைக்கு உரமிடக்கூடியவராக இருக்கின்றார். தந்தை மகன் தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.